ஏன் ரவை மெலிஞ்சான்னு தெரியுமே? ஆ அதான் அந்த குழந்தை பிள்ளைல மண் சோறு கறி விளையாடின மாதிரி கிடாக்கு ஒண்டு.
ரைட். அடிப்போம்.
இது
அம்மா படம் ஒன்று போடுறீங்க, என்னதை போடுறேன்னு சொல்லு. அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இந்த வீடியோல நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு சொன்னா, என்னம்மா பார்க்க போறோம்?
லட்டு
ஓகே, இந்த வீடியோல பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு லட்டு எப்படி செய்யணும்னு சொல்லி காட்ட போறோம். லட்டுன்னு சொன்னா உங்களுக்கு யோசிப்பீங்களா எந்த லட்டுன்னு சொல்லி? என் ரவை லட்டு.
ரவையில செய்யறது.
ஓ, ரவையில செய்த லட்டு. ஸோ அதை தான் நாங்கள் இந்த வீடியோ பார்க்க போறோம். என்ன சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாரீங்க அப்படின்னு சொன்னால், புதுசாக வாரீங்கள் அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் ரவை லட்டு எப்படி செய்கிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான பொருட்கள் எல்லாமே சில எடுத்து வச்சுக்கிறோம். அதாவது லட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை நம்ம அப்படித்தானே? ஓகே, இப்போ நாங்கள் என்னென்ன பொருட்கள்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நான் செய்கிற லட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றவை இப்போ என்ன செய்யணும் நான் சொல்லுவேன்.
ஆ ஓகே, ஆ அது சரி. ஓகே, நீங்கள் சொல்லுங்கள்.
இது ரவை வறுத்து வச்சுக்கிறேன்.
இது ரவை. ஆ வறுத்த ரவையா? முக்கியமாக கவனித்து கொள்ளுங்கள் எல்லா பொருட்களையும்.
இது ஐங்கர் கரைச்சி வச்சிருக்கிறேன்.
ஆ இது ஐங்கர் வந்து கரைச்சி வச்சுக்கிறேன், பால் இல்லை. இது ஐங்கர் வடிவா.
ஐங்கர் பச்சை தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கிறேன்.
ஆ ரைட், பச்சை தண்ணி.
கொஞ்சம் சாயத்தை விட்டாதே தண்ணி.
ஓ ஓ என்ன குட் ஐடியா.
இந்த சீனியும் பக்கத்தில் கிடக்கு.
ஆ சீனி.
சீனியும் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓகே, சீனி வந்து அரை சுண்டு சீனி எடுத்து வச்சுக்கிறேன்.
இது அது என்ன உனக்கு தெரியும்?
ஆ நான் போட்டது நான் தானே.
ஆ இது ப்ளம்ஸ் எடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ
என்ன ப்ளம்ஸுக்கு கல்லெல்லாம் கிடக்கு.
ஆ ப்ளம்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன், கல்லோட ப்ளம்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன். ஆ கச்சான், அதாவது வறுத்த கச்சான்.
கச்சா.
என்ன வறுத்த கச்சான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓ
நைஸாக வைக்கப்படாமல் வீடியோ கவனிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான சி எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
சரி பாப்பா
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு வந்து நாங்கள் மூட்ட போகிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு கொளுத்தியாச்சு, சட்டியை வச்சாச்சு. ஓகே, அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டிக்குள்ள சீனி போட்டாச்சு பாருங்க. அடுப்பு எரிஞ்சு எரிஞ்சோன்னு இருக்குது, சீனியும் போட்டாச்சு. இப்போ சீனியை வந்து என்னம்மா செய்யணும்?
தண்ணி விட்டு கரைக்கணும்.
ஆ சீனியை பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி விட்டு கரைக்கணுமா?
தெரியாது சொல்லி போட்டேன் வரும் அப்படித்தானோ தெரியும்.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை தண்ணி விடுறோம்.
கொஞ்சம் தண்ணி விடுவோம்.
பச்சை தண்ணி விட்டு வடிவாக கரைக்கணும். வடிவாக பாருங்க, ஒரு தேவையான ஒரு நினைக்கிறேன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு சில்வர் தண்ணி அளவு விட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக சீனி பானி மாரி கரைக்கணுமா? என்னம்மா அப்படித்தானே?
ஓ
சீனி பானி மாரி வடிவாக கரைக்கணும். ரைட்.
உங்கள் பாலையும்
ஓகே, இப்போ பாருங்க பானி ஆயிட்டுது.
ம் விடுங்க விடுங்க, இதையும் விடுங்க விடுங்க விடுங்க, இந்தாங்க இதையும் போடுங்க, எல்லாத்தையும் போட்டு கிண்டுங்க.
அம்மா படம் ஒன்று போடுறீங்க, என்னதை போடுறேன்னு சொல்லு.
ப்ளம்ஸ் போடுறோம்.
ப்ளம்ஸ் போட்டாச்சு, கச்சா முத்து போட்டாச்சு, அடுத்தது ஐங்காய் பாலும் விட்டாச்சு.
தம்பி பொறுமை இல்லை. பால் விடுறோம்.
போகிற போக்க பார்த்தா சரியில்லையே.
காசு எல்லாம் போட்டுட்டாமா.
பாருங்க, சும்மா அந்த மாதிரி இருக்கு பார்க்க.
ரைட், ரேகா போட்டால் பெரிய லட்டாக வரும்.
இது ரேகை போட்டா என்ன?
ரேகை போட்டு வட்டியிலும் போட்டலாம்.
இல்லை அந்த பட்டெல்லாம் இல்லை அப்படியே போட்டு
ஆ, அப்படி போட்டு வட்டியிலும்
சின்ன சின்ன லட்டு என்னதுக்குன்னு சொன்னால் எல்லாருக்கும் பகிர்ந்து ஒன்று ஒன்று பண்ணுறக்காண்டி தான் அந்த லட்டு அந்த இது கரண்டி அடிச்சாங்க.
இல்லை அது ரேயில போட்டாலும் பட்டு சாப்பிடலாம் தானே. சின்ன சின்ன துண்டை
ஓ, ரயில போட்டாலும் போட்டு சாப்பிடலாம். ஓ என்ன
ஓ
வட்டமா போட்டாலும் தட்டா போட்டு.
கவனம், பானி ஊற்று போட்டால்
ஓ அது வந்து கேசரி என்று வந்துடும்.
ம் சரி சரி, அப்படியே ஒரு ஒரு சின்ன நட்டு அடிக்க
பார்க்கவே நல்லா இருக்கு. என்ன இறக்கோ?
ஓ
சரி இறக்கோ,
வேற கைங்க
எரியுதாக்கு நல்லா
இது
டக்குன்னு ஒரு கிளறுங்க.
எல்லாம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன தெரியுமா, கரண்டியில் போடுது,
கரண்டியில் போட்டு தட்டுங்க.
கரண்டியில் போடுவோம் என்ன.
எண்ணெயை கரண்டியில் பூசி போட்டு.
ஓடி ஓடி ஓடியா பச்சை பச்சை இருக்கும்.
ஓ ஓ
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்டியில் வந்து நாங்கள் எண்ணெய் பூசிட்டோம். எண்ணெயை பூசி அப்படி எடுத்து லட்டை அடிக்கணுமே. நம்ம
ஆ
பாருங்க பாருங்க, நான் சரி
சேவ் பண்ணி வடிவா எறி போட்டு லட்டை ஆட்டை மூஞ்சில் அடிக்கணும்.
பாப்பம் ஒரு ஒன்று இது
லட்டை நீட்டாக வடிவா அடிங்கம்மா.
விரையிலையே
சொத்தியா வருது.
தொக்கியா தானே வேற பெரிய கரண்டியில்
ஃபுல்லாக ஃபுல்லாக ரெண்டு போட்டு அப்போ தான் நீட்டாக வரும்.
இல்லை உருக்கி அமர்த்தி போட்டு அடிங்க. அது இருக்கும் சீனி பானை தானே முறுக்கி இருக்குது.
ரைட், லட்டு சுடுது.
தலைவிழா ஓ தொட்டு பேர் தெரியும்.
ம் சுடு சுடும் தானே.
சகடாடன்னு செய்யன்ற துடுது.
கடை நான் செய்ய சொல்லலையே.
என் அம்மா கூட என்ன இப்படி வளர்க்கல சுட சுட.
சரி, அதான் வந்த
யாருங்க என்ன எல்லாம் செவிக்கிறாரு என்ன போட்டேன்னு.
அதான் வந்த பிரச்சனை.
நான் கிரீமோல பூசி கையில் என்ன விளையா வச்சுக்கணும் சும்மா விளையாடுறேன்.
ரைட்.
இது அந்த குழந்தை பிள்ளையில மண் சோறு காரி விளையாடின மாதிரி கிடாக்கு.
ம் ம் ஓ
எண்ணெய் ஊற்றி போட்டு
ஆ
சின்ன வயசுல லட்டு அடிச்சு சிரட்டையில் மண்ணை க இரண்டு போட்டு பொறுமையாக அடிக்குங்க, இல்லாட்டி கலண்டு கொண்டு போயிருக்கும்.
இருவாதோ?
ஏறுங்க.
இல்லை நான் கேட்குறேன்டா, நான் ஆறுதலாக அடிக்க இது இருவாதோ?
இல்லை இல்லை இல்லை,
அப்போ இரு, நான் ஆறுதலாக அடிக்கிறேன்.
அப்போ நானே இரண்டு.
நான் ஒரு இரு மண்டப அப்பேர் அந்த லட்டு உரைக்கணும். ஓடிவாங்க ஓடிவாங்க எல்லாரும் ஆளும் பெருமாடிங்க ஆளும் பெருமாடி.
ஆக விட்டாதான் போடும். இந்த அருகி வந்துட்டு தானே.
ரைட்,
ஒன்று ரெண்டு மூன்று.
கொஞ்சம் எண்ணெய் பூசி போட்டு கையை
கையை கையால் தட்டுங்க.
கையில தட்டும்.
ஆ அதான் பிள்ளைகள் படிச்சிருக்கணுமன்றது பாத்தியா?
ரைட், லட்டு வந்து
ரெண்டு மூணு ஒயல் படித்த பிள்ளைகளும் இருக்க வேணும் லட்டு செய்ய.
ம்
எல்லாம் அமர்த்தி போட்டு ஒரு தட்டை
இந்த ப்ளம்ஸ் எல்லாம் கூடிட்டு இல்லை.
பரவாயில்ல, நாங்கள் சாப்பிட போகிறோம்.
நல்லா இருக்கு. மினி உங்களை இந்த எப்படி செய்யுங்க ஒரு வீடியோ செய்கிறது.
கொஞ்சம் கொஞ்சம் தாண்டி
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ல ஓ லட்டு செய்து கொண்டிருக்கிறோம்.
லட்டு செய்து கொண்டு இருக்கிறோம்.
லட்டு பாருங்க, ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ஒரு மாடல் சைஸில் வந்து ஒன்று இருக்குது.
ஏன் நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் லட்டு அடிக்கிறேன், குறை சொல்லாத சரியோ?
சரி, என்ற கடவுளே.
நான் இவ்வளோ சாதனை படைக்கிறேன்.
ம் நாற்பத்தி ரெண்டு வருடங்களின் பின் அம்மா சமைக்கும் லட்டு, அப்படித்தானே?
பின்பு ஓ
சி, முதல் முறையாக சமைக்கின்ற லட்டு.
முதல் முறையாண்டா அப்படியெல்லாம் யோசிக்காது. நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிற்பாடு ஏற்பட்ட லட்டு. ஆ விழுந்துட்டு தண்ணியில்.
லட்டு எந்த பக்கம் விழுந்தாலும் ஷேப் அது தானே வேறு நம்ம
ஆ அது நிமித்தி விட்றோம் நிமித்தி.
சொன்னாங்க எப்படியா அக்கா போட்டா
நிமித்தி விட்டா சரி என்ன?
ம் ஆ விழுகுது பரவாயில்ல.
ம்
அது இனி விழுந்தானே டப்பன் ஒரு வந்துட்டு
ரைட், ஓகே. இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒரு பத்து பதினஞ்சு லட்டு வேறு நம்ம.
இந்த லட்டுக்கு எவ்வளோ பில்டப் பண்ணுறவன் விடு. இந்த ஒன்று ஒரு இருபது ரூபா அப்படி கொடுக்கலாமே.
ம் கூட.
குடிக்க குடிக்க. ஓ
இருபது ரூபா கொடுத்தானே
எவ்வளோ முடிஞ்சது செலவு? செலவை பார்த்து குடிச்சிட்டு ஓடியா மிச்சத்தை பான் மட்டும் இரவுக்கு பான் மட்டும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றிகரமான லட்டு எல்லாம் செய்து முடிச்சாச்சு. நாங்கள் எல்லாம் லட்டு எல்லாம் இரண்டு முடிச்சா அப்புறம் பார்ப்போம் நம்ம.
ஓ
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு லட்டு வந்து செய்துட்டோம். நம்ம லட்டு வந்துட்டு திருப்தியாக வந்து செய்து முடிஞ்சது. இப்போ நாங்கள் உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறோம் என்ன டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி, நாங்கள் செய்த லட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
நான் செய்த லட்டு
ஆ ஓகே, நான் செய்த லட்டு, என்ன அம்மா செய்த லட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு காட்ட போகிறோம். இப்போ அம்மா சாப்பிடுவோம் அம்மா.
ஏன் பெத்தால் அடிச்சது நீ பாட்டுறதுக்கோ இந்த ஒரு லட்டுக்க எத்தனை ப்ளம்ஸ் கிடக்குன்னு நீ சொல்லட்டும்.
ம்
இது ஆக்சிடென்ட் பட்டது இங்கே.
ப்ளம்ஸ் வந்து கொஞ்சம் அதிக அளவாக போட்டபடியே அப்படியே மேலால் வந்து தெரியுது. நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் குறைவாக போட்டு செய்து கொண்டுங்க. நாங்கள் ஐம்பது கிராம் ப்ளம்ஸும் ஐம்பது கிராம் கச்சாமுத்தும் வந்து இதில் போட்டிருக்கோம். நம்ம
இது இதில் அடிபட்டது
இதில் கோப்பை சந்திர அடி போட்டிருக்கேன்.
இல்லை.
அப்போ
இந்த என்ன வாகனம் டிப்பர் டிப்பரோட அடிபட்டது.
டிப்பரில் அடி போட்டிருக்கு. சரி, நீங்கள் சாப்பிடுங்க அடுத்து.
ஏன்னா அந்த ப்ளம்ஸு பிடிக்காது, போடாத போடாத. வேறு எத்தனை அடக்கணும்? ஒன்று ரெண்டு மூன்று.
ம் அதை எடுத்து மீன் முள் மாதிரி அப்படியே வெளியில் எறிஞ்சு போட்டு மிச்சம் சாப்பிடுங்க.
ஆ
ரவையை மட்டும் சாப்பிடுங்க.
அது அடுத்த முறை போடலாம் என்ன உரியாம
ம் ஓ, அது அடுத்த முறையும் போடல தான்.
உரியலைன்னு உரிமையாக தான் நல்லா இருக்கும்.
ம் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கரண்டியால் அடித்து உடனே போட்டு போட்டுடணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் கழிச்சா அப்புறம் இருக்கும் நம்ம இறுகினா அப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிட ஓரளவுக்கு ஓகேயா இருக்கும். இப்போ நாங்கள் உடனே சாப்பிட்றபடியாக கொஞ்சம் அந்த தொதல் களித்தன்மை மாதிரி இருக்கும் அப்படியே.
தண்ணித்தன்மையாக இருக்கும்.
அப்போ நாங்கள் டேஸ்ட்டு தானே பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு. ஆனால் நீங்கள் இறுகினா அப்புறம் கொஞ்சம் இலகுவாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட. நம்ம நறுக்கு முறுக்கான்னு இருக்குது சாப்பிட.
இது இப்போ சாப்பிட்டு முடிய நித்திர தான் வருது வரியா
ஓ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஒரு நல்ல ஒரு இனிப்பு மயக்குது, அப்படியே அப்படி ஒரு விதமான இனிப்பாக கிடக்குது.
இனிப்பு மயக்குது.
இப்போ அது அம்மா சாப்பிடாம எப்படி இருக்குது? அரைவாசி முடிஞ்சது. ஆனால் நீங்கள் என்ன சொல்ல இல்லை எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்லா இருந்தால் என்ன வாயால் வரும்.
அது சரி என்ன ம் நல்லா இருந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வாயால் வேறு.
சாப்பிட்டு முடியத்தான் அஞ்சா ரெண்டாவது ப்ளம்ஸ்
அதாவது ரெண்டாவது ப்ளம்ஸ்.
அஞ்சா மூன்று
ம் ப்ளம்ஸ் எல்லாம் ஒதுக்குறீர்கள் போலக்கு.
ப்ளம்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னார்.
சரி
ஓ சோறு வருமா
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து எடுத்து சாப்பிட போய் என்னென்னு சொன்னால் வாய் ஊறுது, பார்த்து கொண்டு இருக்கிறாது.
வாய் மூன்று ஆறு. நம்ம நீ ப்ளம் சாப்பிடுவே இல்லை.
நல்லா இருக்கும் உண்மையிலே. ப்ளம்ஸ் நான் படிவாக சாப்பிடுவேன், நல்லா இருக்கும்.
இந்தா
அது வைங்க அதில் அப்புறம் சாப்பிடுவோம். ப்ளம்
விட்டுதோ இதாண்டையில்
ஏன் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிங்க.
வீடியோ எடுக்கிறபடி எனக்கு வாயும் வரும்.
ம் மூணு வலிக்குது, குழைத்து கொள்ளுங்க.
கிழக்கு தம்பி பயப்படாதடா. கால் கிலோவில் எத்தனை வந்தா? ஒன்று ரெண்டு மூன்று
இந்த மாதிரி இருக்குமே, நல்லா இருக்கும்.
நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு வந்தோம்.
பன்னெண்டு கால் கிலோ ரவையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்டு.
ம்
நாங்கள் பெரிய கரண்டியில் போட்டபடியாக பன்னெண்டு வந்தது. ஒரு சின்ன கரண்டி, அதாவது கூம்பு மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு கரண்டியில் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் கூட வருமே நம்ம.
ம்
இப்போ நான் நினைக்கிறேன் இந்த ஒரு லட்டில் வந்துட்டு அந்த ரெண்டு கரண்டி இப்போ ஊடாடுங்கன்னு நினைக்கிறேன். நான் சின்ன சின்ன சாப்பிடலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய சைஸாக இருக்குது, போண்டா மாதிரி கிடக்கு.
ஒரு டீமும் ஒரு லட்டுங்க.
ம் தரமாக தாங்க இருக்குமே. இதுக்கு நீங்கள் வேறு சேர்த்து கொள்ளலாமா? நம்ம
அது ஒரு
கஜு போட்டால் நல்லா இருக்கும். கஜு வாங்குறது வசதியில் கஜு கொஞ்சம் விலை தான்.
எனக்கு செய்ய தெரியும், ரெண்டாயிரம் தான் செய்யலாம்.
ஆனால் அதில் அதை போட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன அது பார்த்தா தானே கச்சா முத்து போட்டுருவோம்.
ம் கச்சானம் போடலாம், இதுவும் போடலாம். கச்சான் அந்த கூட போட்ட நல்லா இருக்கு.
ம் கஜுவும் போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம
ம் ஆ ஏன் ரவா மெலிஞ்சான்னு தெரியுமே?
ம் நாங்கள் செய்ய போகிறோம்.
நான் லட்டு செய்ய போறேன். இது மட்டும் எடுக்கட்டேன் வேண்டாமே.
ம் ரவைன்னு சொன்னால் பழைய விலை தானே, அதே விலை தான்.
இல்லை குறைஞ்சிட்டு கிலோ முந்நூறுரூவா.
ஆ ம் வேறு விலை.
ம் ஆ
ம் ம் கடைக்கு போகிறோம் இல்லை, அதான் அந்த பிரச்சனை.
உண்மை நல்லா இருக்குது. அப்படியே என்ன சொன்னது, இனிப்பு கொஞ்சம்
ஆ திம்பால விட்டுக்குள்ள என்ன நல்லா இருக்கு.
இனிப்பு கூடின உடனே கொஞ்சம் மயக்குது. அப்படியே இனிப்பு கூடினபடியாக மயக்குது, அப்படியே தியக்குது. இதோட டீயும் சாப்பிடுங்கன்னு சொன்னால் சும்மா அந்த மாதிரி இருக்குது. நம்ம இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் டீயும் எடுத்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, உண்மையிலே வந்து நல்லா இருக்குது. நீங்களும் வந்து நம்ம வீட்டை செய்து பாருங்க. இனி இல்லைன்னே டேஸ்ட்டாக இருக்குது. வீட்டை செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். வீட்டை நீங்கள் எல்லோரும் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். தெரியாதவங்க பார்த்துக்கொள்ளுங்க, தெரிஞ்சவங்க குறைகளை சொல்லுங்கள். நம்ம வேறு என்ன என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், வேறு ஐடியா செய்யலாம் இருந்தால் சொல்லுங்க, நாங்களும் வந்து தெரிஞ்சு கொள்வோம். என்ன சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் தான் செய்திருக்கிறோம். தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குன்னு தானே, உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த லட்டு வந்துட்டு வேறு என்ன மாதிரி செய்யலாம், அப்படி வேறு என்ன முறையில் செய்யலாம், வேறு என்ன டிசைனில் செய்யலாம், என்ன அப்படி தானே.
எல்லா டிசைன்லையும் செய்தாலும் பைக்கிலலாம் போகிறோம்.
ம் உண்மையில் வந்து சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அப்படியே அப்படியே மயக்கி கொண்டு வருது நம்ம லட்டு, அப்படியே வேறு லெவலில் மயக்கி கொண்டு வருது. இப்போதைக்கு இந்த வீடியோ ஒன்று நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியை சந்திக்கிறோம்.
களைச்சு
என்னம்மா ஓ சாப்பிட்டு வந்து களைச்சி போனோம்.
களைச்சு
என்னென்னு சொன்னால் அவ்வளவு வந்துட்டு தீயாக்குது.
தியக்குது.
இனிப்பும் கொஞ்சம் கூடுதல் தானே, நம்ம
அது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணபடியால் அளவு தெரியல, கூட போட்டுட்டோம்.
கூட போட பிரச்சனை இல்லை.
இனி இனி பார்ப்போம்.
நோம்பில் அதை இப்போ குறைய போட்டால் தான் நான் அவ்வளோ கண்டு சிக்கலாக இருக்கும். கூட போட்டபடியாக கொஞ்சம் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து எல்லோரும் வந்து ஓனோட எடுக்க கணக்காக இருக்கும் நம்ம.
பத்தி ஓவர
ரைட், ஓகே. அப்போ செமித்து விட்டது. அதுக்கான அடையாளமும் வந்துட்டு சவுண்டு மூலமாக வந்துட்டுது.
என்ன உள்ளி போட்ட மாதிரி ஓவர வருது.
அது இல்லை, உள்ளி இருக்கிற சாப்பிடுற உலகு. ஓகே, ஃபைனலாக நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்னொரு நல்ல காணொலி சந்திக்கிறோம். என்ன சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாரீங்கள் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமர்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள என்ன உங்களோட கருத்துக்கள் வேறு ஏதாவது?
பாராட்டையில இந்த கருத்துக்களை கேட்டா நான் என்ன நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு லட்டு செய்து கொடுத்துக்குறேன்.
ஆ பாராட்டுறக்கங்க இருக்கிறமாங்க, நான் பாராட்ட மாட்டேன். ஆ ரைட், ஓகே. முக்கியமாக கவனிச்சு கொள்ளுங்க, நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் மேலே லட்டான். நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னு சொன்னால், இன்னும் தெரியாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்காங்க. டக்குன்னு இந்த வீடியோ பார்த்து உடனே செய்திருங்க.
ஆ டக்குன்னு பழகுங்கோ, மரியாதை கேட்ட வேலை.
ஓ டக்குன்னு பழகுங்கோ, மரியாதை வேலை பிறகு போகிற இடங்களில் சிக்கலை கொடுக்கும். ஓகே, ஃபைனலாக இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அண்ட் முதல்ல திரும்பி இந்த வாரம் போல இருக்குது. இன்னொரு நல்ல காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது விஜே டிலாக்ஸ்.